நீங்க மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறந்தவர்களா? செப்டம்பர் 7ஆம் தேதி 4 கிரக சேர்க்கை பௌர்ணமி நாள்ல வருது. அன்னைக்கு இரவு சந்திர கிரகணமும் தொடங்குது. அந்த நாள்ல சித்தர்கள் யோகிகள் ரகசியமாக செய்த பல்வேறு வழிபாடுகள் அவர்களுக்கு பெரிய வெற்றியை தந்திருக்கு. பழனி முருகன் கோவிலில் இருக்கும் நவபாசன சிலையை போகர் செய்ததும் இந்த சந்திர கிரகண நாளில். அப்படிப்பட்ட இந்த நாள்ல மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் தனகாரகனான குருவின் பார்வையும், அங்கே ராகு ஏற்கனவே இருக்கிறார், சந்திரன் போய் அன்னைக்கு இணைவு பெறுகிறார். அது சனி பகவானின் வீடு, உங்கள் ராசிநாதனின் வீடு. அப்ப சனி குரு சந்திரன் ராகு தொடர்பு பெறும் இந்த நாளில், அதுவும் தனஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில் இந்த 4 கிரக சேர்க்கை ஏற்படுது. 18 வருஷத்துக்கு அப்புறம் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை கும்பராசியில் நிகழுது. இந்த கிரக சேர்க்கை இனி உங்கள் ஆயுள் காலத்தில் கிடையாது. ஏன்னா இந்த கிரக சேர்க்கை நிகழ்ந்தாலும் குருவின் பார்வை அன்னைக்கு கிடைக்காது. அன்னைக்கு பௌர்ணமி சேர்ந்து வருவதும் சந்தேகமே. அப்படிப்பட்ட இந்த உன்னதமான நாளில் பணம் சார்ந்த எந்த சிக்கலையும் நீங்கள் சரி செய்து கொள்வதற்கு தான் நான் இப்போ உங்களுக்கு ஒரு பிரத்யேகமாக சித்தர்கள் யோகிகள் சொன்ன ஒரு பரிகாரத்தை சொல்ல போறேன். இதுல நீங்க கரெக்டா இதை செஞ்சிட்டீங்கன்னா உங்களோட நீண்ட கால பண சிக்கல், பொருளாதார தடை, உங்களுக்கான கடன் கண்டிப்பாக குறையும். பண வரவு அதிகரிக்கணும்னாலே எந்த வழியில வரும்? ஒண்ணு தொழில், இல்ல வியாபாரம், இல்ல வேலை, அல்லது நீங்க எதுலயாவது இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, இல்லைன்னா நீங்க எதுலயாவது வட்டிக்கு கொடுத்துருக்கீங்க, கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ்ல வாடகை வருது, இந்த மாதிரி தான் வரும். இந்த எல்லா விதமான பொருளாதார தடையையும் நீக்குவதற்கு குருவின் அருள் கண்டிப்பாக வேணும். அப்ப தனஸ்தானத்திற்கு குருவின் அருள் உங்களுக்கு இருக்கிறது. ராகு என்பவர் சிக்கலை சரி செய்யக்கூடியவர். அதுவும் சந்திர கிரகண நாளில் ராகுவை நினைத்து எந்த வழிபாடு செய்தாலும் சிக்கல்கள் நீங்கும், நீதிமன்ற வழக்குகள் தீரும். அப்ப இந்த நாளில் பண வரவு, பண சிக்கல் போன்ற விஷயங்கள் எல்லாம் வளர்ச்சி அடைய, தொழில் வியாபாரத்தில் எல்லாம் முன்னேற்றம் கிடைக்க, அபரிமிதமான வளர்ச்சி, தடைப்பட்ட தொழில் வியாபாரம் மீண்டும் உங்களுக்கு வேகம் எடுக்க இந்த நாள்ல மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள மகாலட்சுமியின் ஆலயத்துல தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. கடன், நோய், சிக்கல், பிரச்சனை போன்ற எல்லாவற்றிற்கும் 8 தேங்காய் தீபம் போடுவது அவசியம். தொழில் வியாபாரத்துல வளர்ச்சி வேணும், வேலை கிடைக்கணும், வேலையில நிரந்தரம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 10 தேங்காய் தீபம் போடுங்க. இந்த மகாலட்சுமி ஆலயத்தில் தேங்காய் தீபம் போடுவதுல அரசியல்வாதிகளும் கலைத்துறையினரும் ரொம்ப ரொம்ப முக்கியமா போடணும். ஏன்னா அவர்களுக்கு இழந்த பதவி அல்லது பதவி உயர்வு, நல்ல பதவி, நல்ல வாய்ப்பு வேணும்னா இந்த நாளை பயன்படுத்திங்க. இந்த நாள்ல நீங்க தேங்காய் தீபம் போடுவது மகாலட்சுமி ஆலயமாக இருப்பது அவசியம். லட்சுமி கோவில் எங்க ஊர்ல இல்ல அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க கோவிலோட லொகேஷனை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்தும் அந்த இடத்துல நீங்க தேங்காய் தீபம் போடலாம்.